இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு செல்ல போகிறோம். அது வந்து இன்றைக்கு தான். இது வந்து நாற்பத்தி ஆறு வசந்தி கொடுக்கவே வேல்யூ ஆனால் தான் கொடுக்க வேணும். இந்த கடையில் சர்ச்சா ரெண்டே ரெண்டு விஷயம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஏஞ்சல் குட்டியில நாடி உண்மைக்குமே குழந்தையோட பேரை வச்சு குழந்தையோட ஃபோட்டோ வச்சிருக்க நாடி இந்த கடை ஒரு பிளஸ்ஸிங்கான ஷாப் அப்படியே சொல்லி கொண்டாங்க. வாழ்த்து தெரிவிக்கணும் உண்மைக்குமே. என்னென்னு சொன்னால் இதுவும் ஒரு நல்ல முறை தான். உண்மையாக வேற ஆட்களுக்கு நம்ம கொடுத்துடலாம். Welcome to Jolly Vlog. நான் உங்கள் சார். இன்றைக்கு எங்கே ரெடியாக நிற்கிறேன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு செல்ல போகிறோம். அது வந்து இன்றைக்கு தான் சரியான நேரம் கிடைச்சிது. உண்மைக்குமே நான் வந்து அந்த முக்கியமான இடத்துக்கு போனால் அந்த நபர்களும் சந்திப்பார்கள். இந்த காணொலியை பார்க்குற நீங்களும் வந்து என்னை வந்து சரியான விதத்தில் வாழ்த்துவீங்க. அது வந்து உங்களோட வாழ்த்துக்கள் தாண்டி எனக்கு வந்து அந்த இடத்துக்கு போகிறதுக்கு இன்றைக்கு தான் ஒரு சரியான நேரம் கிடைச்சிருக்குது. அப்போ ஆகவே தான் இன்றைக்கு போக போகிறேன். என்னென்னு சொன்னால் ரிப் போனது, அதுக்கப்புறமா வந்து ரஜினி அக்கா கூடவே நிற்கிறனாலே அவங்க ஆசைப்பட்டதான ஒரு சில இடங்கள் கோயில், அப்புறம் வந்து மெல்லாவே அந்த மாதிரி இடங்களுக்கு எல்லாம் கூட்டிக் கொண்டு போனது. அப்போ இப்படியே பார்த்தேன்னு சொன்னால் அப்புறம் சொல்லுவாங்க ஒரு பழமொழி, யாருன்னா கஞ்சி பழம் கஞ்சி ஆயிரம்னு சொல்லி சில விஷயங்களை தாமதிக்கக்கூடாது. அப்போ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே நான் சரியான பிஸி. அந்த பிஸிலேயும் இன்றைக்கு இந்த இடத்துக்கு கண்டிப்பாக போய் ஆக வேணுமென்றதுக்காமே போக போகிறேன். அது என்ன இடம்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லி எங்கே போக போகிறேன்றதுக்கு முன்னாடி இன்றைய நாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்டோபர் டுவெண்ட்டி நைன் யாரெல்லாம் பிறந்த நாளை எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்தில் சமாதானமாக சந்தோஷமாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த முக்கியமான இடம் நீங்களே பார்த்துருப்பீங்களா? அது வந்து வசந்த் வந்து கடை திறப்புவிழா செய்யும்போது உண்மைக்குமே அனு கூட இல்லை. ஆனாலும் வந்து அவர் தாமதிக்காமல் என்னை பொறுத்தவரை அது மாதிரி ஒரு குட் டிசிஷன் தான் நான் அதை வரவேற்பேன். என்னென்னு சொன்னால் தொழில் விஷயத்தில் வந்து தாமதிக்கக்கூடாது. தீபாவளி டைம்ல இருந்தனாலே அவர் தானாக ஒரு சுய முடிவெடுத்து அது என்ன அப்போ அதுக்கு வந்து நாங்கள் எல்லாருமே அந்த வாழ்த்துக்களும் தெரிவிச்சிருந்தோம், நல்ல முடிவெடுத்தேன்னு சொல்லிட்டு. அப்போ நாங்கள் ட்ரிப்பில் நின்ற நாடி அந்த டைம் வந்து எங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருமே போக முடியாது. அப்போ ஒரு சிலவெல்லாம் அந்த டைம் என்னாச்சா மிஸ்ஸிங்கன்ற மாதிரி. அப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட் டைமாக வந்து நான் வசந்த கடையை போக போகிறேன். திறப்புழாக்கு பாட்டணும் ஃபஸ்ட் இன்றைக்கி போயிட்டு ஒரு கிஃப்ட் எல்லாம் கொடுத்து இன்றைக்கி தான் உள்ளுக்க போய் எல்லாம் கடை நிலவரங்கள்லாம் பார்த்து வசந்துக்கும் வந்து நான் வாழ்த்து சொல்லிட்டு வர போகிறேன். மற்றது வந்து எனக்கு அதில் என்ன ஒரு ஹாப்பியான இன்னும் விஷயம் பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் வசந்த் வந்து அந்த தையல் கடைக்கு வந்து அக்ஷயான்னு சொல்லிட்டு ஏஞ்சல் குடியிட பேர்லேயே வந்து கடை ஓப்பன் பண்ணியிருக்கார். ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு பிடிச்சிருக்குது. அப்போ ஃபஸ்ட் இப்போ நான் போய் ஷாப்பிங் பண்ணி ஒரு கிஃப்ட்டை வேண்டி அப்புறமா போய் வசந்தன கடைக்கு வசந்த வாழ்த்து எல்லாம் கொடுத்துட்டு இன்றைய தினமே தான் காணொலியாக பார்க்க போகிறோம். அதுக்கு பிறகு வந்து என்னுடைய நாளாந்த வேலைகளையும் செய்ய போகிறோம். கண்டிப்பாக வந்து இந்த நேரத்தில் வசந்த எடுத்தான இந்த முடிவு, அதாவது வந்து தனக்குன்னு ஒரு சுய தொழில் ஒன்று ஆரம்பித்திருக்கிறார். அதுக்கு வந்து நாங்கள் எல்லாம் வாழ்த்து தெரிவிக்கணும். மற்றது வந்து ரெண்டு பேருக்குமே தையல் தெரிஞ்ச நாடி அதை வந்து செய்யக்கூடிய மனம் இருக்குது.
ஓகே, இப்போ கதைச்சிட்டு இருக்க டைம் இல்லை. என்னென்னு சொன்னால் இப்போ நேரம் ஒன்பது மணி. இந்த நாளை குறித்து நான் நினைச்சேன் முதலாவது காரியமே இங்கே போகிறதுன்று தான். அப்போ அதை முதலாவது மனதார செய்துட்டு ஒரு நல்ல காரியத்தை மீதியான என்னுடைய சம்பவங்களை தொடருவோம். வாங்கோ. இன்றைக்கு தான் போகிறேன். ஆனாலும் வந்து இன்றைக்கு போகிற டைமே நான் வந்து ஒரு தையலோடரே என்ன சார்பாக கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. என்ன சொன்னால் மூன்றாம் தேதி வந்து நான் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போகணும். அப்போ அதுக்கு வந்து சட்டை தைக்க வேணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் சிடிஎன் மோனாக்கு தந்ததான துணி இருந்துச்சு. ஸோ அப்போ அதில் வந்து நல்ல ஒரு மாடல் கவுன் தான் தைக்கப்புறம் நம்ம வசந்துக்கு வந்து உண்மைக்குமே லேடிஸ் அண்ட் ஜென்ஸில் எல்லா வகையான ட்ரெஸ்ஸுகளும் தைப்பேன். மற்றது வந்து உண்மைக்குமே தையல் வந்து அப்படி இருக்கும். சரி என்னட்டு அப்போ ஃபஸ்ட் டைமாக நான் போகிறேன். அப்போ அங்கேயே அதையும் கொடுத்து தைப்பேன் வேண்டி இப்போ இதுக்கு வந்து துணியும் வச்சுருக்கிறேன். ஓகே, அப்போ ஃபஸ்ட்டு போகிறதாண்டு இல்லாமல் ஒரு ஓர்டரோடையும் போகிறேன். ஸோ அது வந்து எனக்கு ஹாப்பியாக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து இன்றைக்கு வசந்த கடைக்கு போக போகிறேன் கிஃப்டோடன்னு சொல்லி போட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் கிஃப்ட் வேண்ட கடைக்காக தான் வந்திருக்கேன். அதில் வந்து ஃபர்னிச்சர் கடை இங்கே வந்து டிகேவி என்டர்பிரைஸ் ஒரு கடைக்கு தான் வந்திருக்கேன். இப்போ இதுவும் ஓப்பன் பண்ணி கொஞ்சம் நாளில் தாங்க. எத்தனை எவ்வளோ காலம் இது?
ரெண்டு மாதம்.
ஆ ரெண்டு மாதம். உங்களுக்கு வந்து ரெண்டு பிரான்ச் இருக்குது. ஒன்று சரோசா பக்கத்தில். நான் அது ஃபஸ்ட்டே திறந்தாச்சு தான். ஓப்பன் பண்ணி எவ்வளோ காலம் அது?
போன ஜனவரியில்.
ஜனவரி. ஆ ஓகே, அது கொஞ்சம் ஏர்லியாக திறந்துட்டோம். இந்த கடை வந்து நாங்கள் இதால் பயணிக்கிறது தானே. அப்போ இது அண்மை காலம்னு தான் தெரியும். அப்போ இங்கே வந்து தீபாவளி ஆஃபர் எல்லாம் போட்டு சேல்ஸ் பண்ணீங்களே என்ன? அப்போ அதனாலே அப்போ இங்கே போனால் கொஞ்சம் மலிவாக இருக்குமென்னு ஒரு நம்பிக்கையோட வந்தேன். அப்போ வந்ததுக்காமே நான் இப்போ வீடியோ எடுக்க முன்னே தங்காவோட நான் வேண்ட வேண்டிய ஒரு பொருளுக்கு ஃபிக்ஸ் ப்ரைஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ அப்போ இங்கேயும் வந்து என்னென்ன திங்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் கவுண்டர் டேபிள் இது ஃபங்க்ஷன் டைமில் வாய்க்க எனக்கு குடிப்புகளுக்கும் அங்கே எடுத்த நாங்கள் அது ரெண்டுக்கு வந்து எடுத்த நாடி அப்படி எல்லாமே சேர்த்து அதுக்குரிய விலையாக கொடுத்ததான. இது நாங்கள் எங்களுக்குரிய தனிப்பட்ட பர்சனல் யூஸாக வச்சுக்கோன்னு சொன்னால் வேண்டி கொண்டு வேணும். இது இந்த விலை வந்து நாற்பத்தையாயிரம் ரூபா. நான் திங்க் பண்ணுறேன் இது வேண்டலாம்னு சொல்லிட்டு இது வந்து நாற்பத்தையாயிரம் ரூபா. வசந்தி கொடுக்குறேன் கொஞ்சம் வேல்யூ ஆனால் தான் கொடுக்க வேணும். அப்போ கதிரை மேசை அல்மாரி எல்லாம் ஒவ்வொரு ஐட்டங்களாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் வசந்துக்கு வேண்டிட்டு போகிறேன் அந்த பொருள். இப்போ கடத்துல இருந்து வசந்தம் வந்து ஒரு மாதம் கூட ஆகையில். அப்போ வந்து நான் வேண்டிட்டு போகிற பொருள் வந்து உண்மைக்குமே நல்ல பிரயோசனமாக இருக்கணும். அது வந்து நல்ல அவர்களும் சந்தோஷம் அடைவோம். அப்போ என்னத்தை நான் வேண்டிட்டு போகலாமென்று சொல்லிட்டு இப்போ நான் வந்து கடையில் அனும கேட்டேன் என்னென்ன பொருட்கள் இது இருக்குது என்ன இல்லைன்னா. இப்போ ஒரு கடைக்கு வந்து ஒரு கஸ்டமர் வந்தேன்னு சொன்னால் அவங்க ஒரு தையலை அளவை கொடுத்துட்டு உடனடியாக தைக்கிறதுனா வெயிட் பண்ணி உட்கார்றதுக்கு ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு சேர் முக்கியம். சரி என்னட்டு அப்போ நானும் யோசித்தேன். ஓகே, அப்போ இந்த பொருளை வந்து நான் கொடுத்தா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்ட்டு தான் முதல்ல நான் என்ன சொன்னால் ஏஞ்சல் மாமா வந்து கடையில் இப்போ எல்லாம் போயிட்டு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். அப்போ ஏஞ்சல் குட்டிக்கா ஒரு குட்டி கதையாக வேண்டி கொண்டே கொடுப்போம்னு. ஸோ அது இந்த விலையை இன்னும் இந்த நான் வேண்ட பொருள் கதிரையும் பார்த்தா கிட்டத்தட்ட மட் ப்ரைஸாக இருக்குது. ஸோ அப்போ இது இன்னும் நல்ல பெருமதியாக இருக்கட்டுமான்ட்டு தான் நான் பேஞ்சு குடியும் கதிரையில் சார்ந்திருப்பா. அங்கே போனால் ஸ்டூலில் தான் இருக்கிறது. அப்போ சரி எனக்கு இந்த கதிரையில் அவங்களும் சார்ந்திருக்கலாம்ன்ட்டு இப்போ நான் வந்து இங்கே இருக்கிற கதிரையில் ரெண்டு கதிரை செலக்ட் பண்ணிட்டு இருக்கேன். இதைத்தான் வேண்டி கொண்டு போய் என்னுடைய வசந்துக்கு வந்து இவங்களோட கடைக்கு ஒரு கிஃப்டாக கொடுக்க போகிறோம். ஸோ வாங்க, நான் வந்து இதில் வந்து உண்மைக்கு என்ன சொல்கிறோம், ஒரு ஒரு கதிரை ஒரு ஒரு ப்ரைஸில் இருக்குது. ஒரு கதிரை மூவாயிரம் ரூபாய் வரைக்குமே இருக்குது. அப்போ நான் கொடுக்குறது ஓகே, ரெண்டாக கொடுத்தா கொஞ்சம் பிரயோசனமாக இருக்கும். ஒரு கதிரையை நேரடியாக இந்த ப்ரைஸுக்கு கொடுத்து என்னத்துக்கு ஒரு போகிறாக்கள் என்னை உடைச்சி எறிய போய் நம்ம இல்லைத்தானே இருக்கிறதுக்கு முக்கியம் தானேன்னு சொல்லி போட்டு இப்போ நான் வந்து இந்த கதிரையில் தான் ரெண்டு கதிரை செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் கேட்ட விலையிலேருந்து உண்மைக்குமே தங்கா குறைச்சி தந்துருக்கிறா, பிரச்சனை இல்லை. அப்போ அதனாடி வந்து இப்போ இதில் தான் நாம் இப்போ ரெண்டு கதிரையை வசந்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிஃப்டாக கொண்டு போக போகிறோம். பார்த்தீங்களா, உண்மைக்குமே இது வந்து ஒரு தையல் கடைக்கு மிகவும் அவசியமான ஒரு பொருள். கஸ்டமர் வந்து அதில் இருந்து கதைக்கணும். அண்டு வந்து இது ஒரு கஸ்டமருக்கும் முக்கியமாக வந்து நான் ஏஞ்சல் குட்டியை மெயின்டைன் பண்ணி தான் எடுத்தது. அவள் ஸ்டூலில் போனால் இப்படியே இருப்பாள். இதில் சார்ந்து கொண்டு இருக்கலாம் தானே. இந்த கதிரையில விலை வந்து இது எவ்வளோ தாங்க உண்டு? ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. அப்போ இதுவும் வந்து ஒன்று ஆயிரத்தி அறநூறுலேருந்து இப்போ தங்க எங்களுக்காக கொஞ்சம் குறைச்சி தந்துருக்குறா. அப்போ விலை வந்து கொஞ்சமாக இருக்க இது வந்து இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்றதுக்காமே தான் செலக்ட் பண்ணி இப்போ நான் வந்து இந்த ரெண்டு கதிரையும் எடுத்து கொண்டு போகிறேன். ஓகே, கடைக்கு நல்ல ஒரு உபயோகமான கிஃப்ட் ஒன்று வேண்டிட்டு அதுக்குரிய பில்லும் இருக்குது. டிகேபி என்டர்பிரைஸில் வேண்டியாச்சு. ஸோ உண்மைக்குமே வந்து இந்த கிஃப்ட் வந்து அவங்க கடைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். ஓகே, அடுத்ததாக வந்து இப்போ ஃபஸ்ட் இந்த கடைக்கு போவோம். கஸ்டமரோட நிற்கிறாரோ இல்லை தனியாக தானே ஸோ மேபி தனியாக நின்றா நல்லா இருக்குமென்னு நினைக்கிறேன். நான் வீடியோ எடுக்கிற முறையில் போயிட்டு பார்ப்போம். வாங்க, நாங்கள் வந்து கிஃப்டையும் வேண்டி கொண்டு கடைக்கு வந்துட்டோம். நான் நேற்று நான் என்னென்னு சொன்னால் இப்போ சந்தை நேரம் ஒருவேளை வசந்த் இருக்கோ தெரியான, ஆனால் வசந்த் இருக்கிறார். இன்னும் வந்து நான் அலுவல் நின்றா நல்லா இருக்குமென்னு நினைச்சது. ஆனால் நான் இன்றைக்கு மார்னிங்கே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இன்றைக்கு போய் இந்த அலுவல் முடிக்கணுமென்றதுக்காமைய இன்னொரு டைம் வந்து நான் சொன்னால் நான் ஆல்ரெடி ஒரு கவுண்ட் வைக்கணும். அப்போ அதை வந்து அனுவோட சந்திப்போம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கேரியத்தை முடிப்போம்.
எனக்கு வந்து இந்த கடையில் சர்ச்சை ரெண்டே ரெண்டு விஷயம் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த ஏஞ்சல் குட்டியோட பேரில், அதாவது வந்து ஏஞ்சல் குட்டியோட சர்டிஃபிகேட் நேம் எல்லாம் நேம் வந்து அக்ஷயா, அதில் வந்து கடை வந்தது. நான் ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்தோன்னே அது நல்ல சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்து வந்து பாருங்க எங்கள் தம்பி குட்டியன். ஸோ நாடி உண்மைக்குமே குழந்தையோட பேரை வச்சு குழந்தையோட ஃபோட்டோ வச்சிருக்க நாடி இந்த கடை ஒரு பிளஸிங்கான ஷாப் அப்படியே சொல்லிக்கொண்டு நாங்கள் கடைக்கு போவோம். ஸோ பாருங்க, கடைக்கு எல்லாம் ஃபஸ்ட் டைமாக வந்துருக்கோம். பார்த்தீங்க வீடியோக்கெல்லாம் பார்க்குறதுதான் வேலையும் அப்படி இருக்கேன்னு.
முதல்ல கடையை பாருங்க.
ஓ முதல்ல கடையை பார்ப்பேன், எல்லா சிஸ்டம் அப்படி இருக்கான்னு சொல்லிட்டு. உஷாக்கு நேரே வந்து ஒரு வேன் சுற்றிட்டே இருக்குது. சுயநலமான விஷயம் இது, இப்படி செய்யக்கூடாது. ஆ
இதில் நான் தைக்கிறேன், இலவ தான் தைக்கிறேன். மிஷின் அப்செட்னு சொல்லி அதில் இருந்து தைக்கிறேன்.
மிஷின் அப்செட்டுன்னு சொல்லிட்டு நான் ஒரு நாளும் கடை வீடியோக்கள் பார்க்கணும். உண்மைக்குமே நல்ல வாழ்த்துக்களும் வருது. உங்களோட திறமையிலும் வெளிப்படுது. நம்ம வந்து புது சப்ஸ்கிரைபர் பாக்கி நம்ம உடனே தான் திறமையை வெளிப்படணும்னு நினைக்கிறோம். ஏன்னா ஏன்னா முதல் கடையில் வரைக்கும் அப்போக்கு வீடியோ இல்லையோ?
அப்போ
முதல் பத்திர கடையில் அப்போக்கு
இல்லை, அப்போ இல்லை. நாங்கள் எல்லாம் கொரோனாவுக்கு பிறகு தான் எல்லாம் துவங்கினாங்க.
அதுதானே. ஆ உண்மைக்குமே நம்ம ஃபஸ்ட்டு நினைச்சு நாங்கள், நான் கிருஷ்ணா எல்லாம் நினைச்சது இன்னும் இதில் ஒரு நாலு கதிரை போட்டே இருக்குண்டு. ஆனால் இதை வந்து பாருங்க எப்படி பயன்படுத்திருக்காங்க, எவ்வளோ சிஸ்டமாக ஏன்னா நல்லா இருக்குன்னா கவுண்டர் பகுதியும் வந்து நல்ல ஒரு இதாக இருக்குது. எல்லாத்துக்குமே டைம் டைம்னு சொல்கிற மாதிரி எல்லாத்துக்கும் அந்த இடம் நல்லா இருக்குது. இது வந்து ஓலக் மிஷின். நான் இங்கே எவ்வளோ காலம் ஆகிட்டேன் அந்த கடையெல்லாம் அங்கே இருந்து போயிட்டு. இது வந்து ஓலக் மிஷின். அப்புறம் இதில் வந்து என்னண்டு உங்கள் துணி மற்றது கஸ்டமர் உடுப்புகள் மடித்து வைக்கிறதுக்குரியது.
துணியல் உடுப்புகள் மடிச்சு வைக்கிறது.
இது வந்து லேசு ஐட்டங்கள் எல்லாமே தாண்டி வச்சிருக்குது. மற்றது வந்து ஃபர்ஸ்ட் வாழ்த்து தெரிவிக்கணும் உண்மைக்குமே. என்னென்னு சொன்னால் இப்போ எத்தனை நாளும் ஒரு சொந்த தொழில் ஒன்று தொடங்கணுமே எவ்வளோ பேர் ஏன் இவங்க இப்படி வெட்டியாக இருக்கிறாங்க வெட்டியாக இருக்காங்கன்னு சொன்னது உங்கள்கிட்ட சொல்ல இந்த ஆண்டு இவங்களுக்கும் வந்து ஒரு ஐடியா இருந்துச்சு.
Thank you.
ஆனால் என்ன டைமில் நான் அதை நடைமுறைப்படுத்தணுமெண்டு இருந்ததுக்கு அமையத்தான் நாங்கள் ரிப் போன டைம்னாக்க நீங்கள் ஓப்பன் பண்ணால் அதை பற்றி நாங்கள் ஃபீல் பண்ணல. ஏன் சொல்லுங்க, அப்போ நல்ல விஷயம் தான் செய்திருக்குங்க.
ஓ
அப்போ நான் அங்கே ரிப்ளே நின்னோன்னு சொன்னால் உண்மைக்குமே வசந்த் எடுத்த இந்த டிசிஷன் வந்து நான் நூறு வீதம் வரவேற்கிறேன். சில விஷயங்களை தாமதம் பண்ணக்கூடாது. அது என்னத்துக்காக காத்திருந்தேன்னா அந்த டைம் வந்து தீபாவளி முன்னுக்கே நின்றுச்சுது. அப்போ அந்த டைமில் கடையை ஓப்பன் பண்ணாக்க அது ஒரு சிறப்பாக இருந்தது. இப்போ டோட்டலி வந்து உண்மையாகவே நீங்கள் எடுத்த டிசிஷன் அண்ட் வந்து இந்த ஓன் ஷாப் எல்லாமே எங்கண்ட எங்களை பிடிச்சிருக்கு. அப்போ அதனால வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறோம். நல்ல இப்போ தொழில் எல்லாமே தானே Forien orders வருது.
ஓ இப்போ கடை திறந்த நாள்லேருந்து அப்படியே வந்து கொண்டே இருக்கு. கடை திறந்த நாள்லேருந்து வேலை இல்லாமல் இல்லை, அப்படியே போய் கொண்டே இருக்கு.
என்னென்னு அது ஏஞ்சல் பேரை வச்சுக்கிறாங்க தம்பி குட்டி என்ற போட்டோஸ்.
அதுதான்
அப்போ அது ஒரு பிளஸிங் தானே, குட்டீஸ் இருந்தாலே தெரியாது.
பிளாஸ்டிக் தானே
அப்போ அது ஒரு பிளஸிங். உண்மைக்குமே நல்ல ஆர்டர்ஸ் எல்லாம் வரும். எத்தனை கடை எவ்வளோ தாண்டி இருந்தாலும் உங்களுக்குரிய கஸ்டமர் வேறு இன்னும் மற்ற Forien orders எல்லாம் வருது இல்லை.
நிறைய வருது. இப்போ இன்னும் ஒரு ஆளை வேலையை கூப்பிட்டு கிடக்கு. பொய்ய நேர கடையில் வைக்கிறார் தம்பி.
ஆர் ஓ
அவர் அங்கேருந்து இப்போ மதியத்துக்கு அப்புறம் வேலைக்கு வருவார்.
ஏன் அப்படி வாராருங்க?
அது என்னன்னு அப்ப நான் கேட்டேன் வேலை கொஞ்சம் கூட தானே வந்து செய்து தருவீங்களோண்டு.
ஆ
அப்போ மதியத்துக்கு பிறகு வாரேன் எல்லாம் வெட்டி வச்சிருக்கு.
ஆ அப்படி. அப்போ மாடல் கவுன் எல்லாம் தைக்க எனக்கு மாடல் கவுன் தெரியும், Dubai model gown.
எல்லாம் எல்லாம் Dubai model gown எனக்கு தெரியாது.
அது இப்போ அந்த துணியையும் கொண்டு வான்னு சொல்லி துணியையும் கொடுத்து காட்டி காருக்கேம் இருக்கு துணி, காருக்கேம் இருக்கு துணியெல்லாம் காட்டா.
ஆ
அப்போ அதை என்ன வந்த அப்புறம் அளவு எல்லாம் எடுப்போம்னு சொல்லி சொன்னா அவாக்கு இப்போ என்ன ஒரு இன்ட்ரெஸ்ட்னா இப்போ கடைக்கு மேலே வராமல் இருந்தவ அந்த சொன்னவளை கோபத்தை தான் இல்லாமல் திறந்த அவாட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். பிறகு இப்போ ரெண்டு நாளாக கடையில் நல்ல இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு
அதுதான் நாங்க போங்கோ போங்கோண்டாலும் போறா இல்ல.
ரெண்டு நாள் வந்து இப்போ என்ன கேட்குறா, அப்போ நீ என்ன ரெண்டு மணி பிறகு தம்பியை வச்சிருப்பாதானேண்டு. சரி அப்போ நானும் சொன்னேன், நானும் வீட்டில் வேலையெல்லாமே செய்கிறான், அதாவது வேலை இருக்க மேலே. அப்போ அதெல்லாம் முடிச்சுட்டு ரெண்டு மணி பிறகு ஓகே நான் டைம் தரேன்னு சொன்னா அவளுக்கு நல்ல சந்தோஷம். அது வரமாட்டேன்னு சொன்னவா
ஆனா அனு அனு நிக்கிற மாதிரிக்கு ஒரு உதவியா யாரும் நிக்கல தானே.
நிற்க இல்லாதான் அதான்.
அணுன்னு சொன்னா அளவெடுக்கும் எல்லா விதத்திலையும் என்ன மாதிரி நின்று வேலை செய்யக்கூடிய ஆள் தான் அனு. அப்ப அனு வந்து கடைக்கு வரைக்கும் எனக்கும் வந்து சரியான ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்.
ஓ
இல்லாட்டி நான் தான் என்னன்னாலும் செய்வோம். தைக்கிறதா இருந்தாலும் நான் தான், அளவெடுக்கிறதா இருந்தாலும் நான் தான், வெளியில கடைக்கு போகிறதா இருந்தாலும் நான் தான்.
ஆ அப்போ பார்த்தீங்க எவ்வளோ ஒரு சப்போர்ட்டாக இருக்குண்டு. அப்போ அந்த பங்களிப்புக்கு நாங்களும் எங்களை தம்பி குடியை வச்சு ஒரு சப்போர்ட்டை கொடுக்குறான் என்ற அளவு. அப்போ கேமரா மூட்டி இருக்கிறீங்களோ?
மற்ற கேமரா பூட்டி இருக்கவோ மெயினாக லாட்சி எடுக்க பூட்டி இருக்கா,
ஓ அதான் பார்த்தேன் நான் எப்படி.
வெளி வெளியிலையும் கொண்டு பூட்டி இருக்கவும் இப்போ உள்ளுக்கையும் கொண்டு பூட்டி கிடக்கு.
ஆ லாட்சிக்கு நிறைய பூட்டி இருக்கு. நான் உண்மைதான் எல்லாரையும் நம்பிக்கொண்டாண்டு.
சிலவள வெளியிலே இருந்து யாரும் முடைச்சி கொண்டு வந்தா இதை கவனிக்க மாட்டோம். இதுக்குள்ள கை வைக்க பார்க்கணும்.
ஆ எல்லா சிஸ்டமுமே அந்த என்ன ஒரு சிறப்பானார் குட்டி கடையும் வந்து ஒவ்வொரு ஒரு விதமாக அதை பயன்படுத்தின இது இருக்கு. அப்போ சொந்த மூளை சொந்த தீர்மானத்திலே இல்லை, வேறு யாரும் எங்கே டின்னர் இங்கே வைக்க இல்லை, ஒன்றும் கேட்க கேட்கல.
ஓ இல்லை ஒன்றும் கேட்க இல்லை.
நான் நல்ல விஷயம். அப்போ என்ன அப்போ இனிமேல் சொந்த கடை திறந்தோன்னா கொஞ்சம் வழி பயணங்கள் எல்லாம் குறைவாக இருக்கும்.
குறவை உண்மைதான். எனக்கு அப்படி வெளி பயணங்கள் செய்த எல்லாம் விருப்பம் இல்லை பெருசா. பொம்பளை பிள்ளையும் இருக்குதானே, அப்போ கொஞ்சம் இதாக தான் இருக்கும்.
இருந்தாலும் ஓ இடைக்கிற கொஞ்சம் அனுவாக்கள் சந்தோஷத்துக்கு கம்மியாக போகணும். அப்புறம் கதை
அணுவின் சந்தோஷங்கள் கடும் சந்தோஷங்கள் எல்லாம்.
ஓ அவ கடன் சந்தோஷம் கடும் எதிர்பார்ப்பு அப்படி என்று இருக்கிறது என்ன
இப்ப காரும் இல்லை தானே, அப்ப பெருசா அவனோட கேட்கிறேன். அனு இப்ப கார் இருந்தா தான் கேட்பான், யாழ்ப்பாணம் போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும், உடுப்படுக்கணும், கொள்ளணும்ட்டு. இப்ப கடை திறந்தா அப்புறம் ஒன்றும் இல்லை.
அப்படி என்று சொல்லி நேற்று விசிட்டிங் கார்டு அடிச்சதையும் பார்த்து நாங்கள் அக்ஷயா தையல் நிலையம் இது வந்து கஸ்டமர் வந்தால் கொடுத்து விடு அப்படின்னு சொல்லி இதையும் வந்து பார்த்தீங்களா ஃபோன் நம்பர்ஸும் இருக்குது.
நானும் ஓ இங்கே ஓ
எனக்கு இப்போ வந்து தையல் கடை திறந்த அப்புறம் ஃபோன் நம்பர் ஆன்சர் பண்ணுற கூடவே இருக்குது.
உண்மைதான் உண்மைதான்
யூடியூப்பில் இப்போ அது நெகம் இல்லை ஆர்வம். ஆனால் இப்போ வந்து என்ன நான் புதுசாக கடை திறந்துட்டேன் அங்கங்கே என்ன ஆர்டர்ஸ் வர போகணும் ஒரு ஆர்வத்தில் எனக்கு சொல்லியிருக்கிறேன் வாக்கள் ஒரு கோல் எடுத்தோன்னே இப்போ வசந்த் ஆன்சர் பண்ணுதாண்டு. அப்போ கண்டிப்பாக கொஞ்சம் பாருங்க, இந்த வந்து கார்டில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கோல் எடுத்துட்டா எந்த என்ன நாட்டில் இருந்து எடுத்தாலும் இது வேலை செய்யும் தானே இந்த நம்பர்.
வேலை செய்யும்.
அப்போ உங்களுக்கு விதம் விதமான கவுன், அதாவது லேடிஸ் அண்ட் ஜென்ஸுக்குரியான எல்லா தையலும் இங்கே தைக்கிறது. இன்றைக்கு நானே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈவினிங் டைம் வந்து ஒரு துபாய் கவுன் கொடுக்க போகிறேன்.
ம் மற்றது
அவர் அந்த கன்ஃபியூஸில் இருக்கிறாராமா, நான் அவ்வளோ அதுக்கு இல்லை பார்த்தோன்னே.
இல்லை இல்லை அவ்வளோத்துல இல்லை. என்ன உடுப்பு கொண்டு வந்தாலும் அதே மாதிரி நான் தச்சு தருவேன்.
அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ஆ பார்த்தீங்க, மேட்சாகவும் இல்லை.
மற்றது இப்போ லண்டன்ல இருந்தும் ஆர்டர் ஒன்று வந்திருந்துச்சு. ஆறு ஜீன்ஸும் மூன்று ஷர்ட்டும் தைக்கணும்.
ஸோ அப்போ அளவெல்லாமே நம்ம வேண்டிய அந்த
அளவு நான் வீடியோ காலில் அவர் எடுத்து டேப் வச்சு அளந்து காட்டினார்.
அம்மா அப்போ இவ்வளோ திறமைசாலி என்று பாருங்க. வீடியோ கால்லேயே அளவெடுத்து தைக்கிற அளவுன்றக்கு இதை விட இன்னொரு இது வேணும் என்ன. அப்போ கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் மற்ற முந்தியெல்லாம் உண்மைக்கே அவங்க அந்த பர்த்டேக்கு முன்னால் கடை துற கேட்க, ஏன்னா கடை துற அந்த காலப்பகுதியிலையும் ஒரு ரெண்டு மூணு நாளோட ஐம்பது ப்ளவுஸ், அதுவும் Forien orders மாத்திரமே அப்படி கொடுப்பேன் என்ன, அவ்வளோ வேலையாக இருந்தது.
ஓ நல்ல வேலை. ம்
அப்போ அப்படி கொத்தாக்கள் தான் நல்ல தொழில் பயிற்சி பெற்றாக்கள், எந்த வித என்ன சொல்கிற கன்ஃபியூஷன் இல்லாமல் நீங்கள் கொடுக்கலாம். அதில் வந்து சிறப்பாக சொல்லியிருக்கேன் என்ன, இது வீடியோ காலில் அளவு பார்த்து தைக்கிறேன்டேக்க கணிச்சு பாருங்க எப்படின்னு சொல்லிட்டு. அதை நம்பித்தான் நானும் எனக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு சட்டை கொடுக்க போகிறேன். இப்போ இல்லை அப்படின்னு இல்லை. ஸோ அது சொன்னால் தான் வரைக்கும் சொல்லிட்டு அப்போ அதை எங்கே கொண்டு வந்துட்டு அப்போ இது உங்களோட கையாலே தான் உங்களை விசிட்டிங் கார்டு. ஆனால் இதுவும் ஒரு நல்ல முறை தான். வர்றாக்களுக்கு நம்ம கொடுத்துடலாம். ஏன்னா எல்லாரும் வந்து ஃபோனில் நம்பர் சேவ் பண்ணாங்கன்னா அது அவங்க ஹேண்ட்பேக் கூட இப்படி வச்சுட்டா ஓகே, அது உதவும். என்ன பார்த்தீங்களோ அக்ஷயா தையல் நிலையம். ஆனால் இது வந்து ஏஞ்சுமாக்கும் சரியான சந்தோஷம், சரியான சந்தோஷம். நான் சொன்னேன் ஏஞ்சுமா பிள்ளைங்க பேரில் தான் கடை வந்து கொண்டு சொல்லியிருக்க. அப்போ அவாக்கு நல்ல சந்தோஷத்தில் நாங்கள் வந்து அந்த ரிப்பில் போய் ஷாப்பிங் பண்ணிருக்க, அம்மா அப்பாவுக்கு டிஷர்ட் எடுக்கலையே, அம்மா அப்பாவுக்கு டிஷர்ட் எடுக்கலையேன்னு ஒரு டைம் சொல்லியிருந்தேன். அப்போ அவர் செல்ல பிள்ளையோட பேர்லேயே வந்து கடை திறந்திருக்கேன். ஏன்னா தம்பியோட பேர் அவளுக்கு அந்த வி விவரம் விளங்காதானே. அப்போ அதனாலேயே அது ஓகே. அப்போ உண்மைக்குமே கடையெல்லாம் வடிவாக பார்த்துட்டோம், வாழ்த்துக்கள் தெரிவிச்சாச்சு. நல்ல விஷயம், எங்களுக்கு வந்து மனதார சந்தோஷம் இப்படி முடிவெடுத்த நாடு. அப்போ இன்றைக்கு நாங்களும் வந்து கொண்டு வந்த கிஃப்ட், இந்த கிஃப்ட் கூட நான் ஏஞ்சி மா மெயின்டைன் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கேன்.
கிஃப்டோ
யா கடை திறப்புலாக்கு வரையில இப்போ கொஞ்சம் லேட் பண்ணாலும் வர வேண்டிய நேரத்தில் வந்தாலும் அது அப்படி வரக்கூடாது. என்ன ஒரு நிகழ்வுக்கு தெரியாது, வரைக்கும் சந்தோஷமாக செய்யணும். அப்போ ஏஞ்சிமா மெயின்டைன் பண்ணி தான் அதை கொண்டு வந்திருக்கு. ஏன்னா இருக்கா ரோட்டால் போ போகேக்க ஏஞ்சல் வந்து ஸ்டூல்லே இருக்கிறா.
ஏஞ்சம்மா
ஏன் போகலும் ஸ்டூல்ல இருக்கிறா. சரி, அப்போ ஏஞ்சலுக்கும் ஒரு கஸ்டமருக்கும் வந்து எல்லாம் உபயோகமாக இருக்கும்னு சொல்லிட்டு இன்றைய தினம் ஒரு கிஃப்டையும் கொண்டு வந்திருக்கிறோம். இன்றைய சமையல் டைம் ஆகுது மக்களே. அப்போ நான் வந்து நிறைய டைம் எடுக்காமல் வந்ததுக்கு இதை முடிச்சுட்டு போகிறோம்.
கிஃப்ட்டுகள் எல்லாம் வருதா? இப்போ வெங்காயம்
நிறைய ஏஞ்சு குட்டிக்கு அடுத்த வந்து கஸ்டமருக்கு யூஸ்ஃபுல்லானது தானே.
இல்லை, நாங்கள் கதிரை தான் வேணும்னு இருந்தோம் நாங்கள்.
பார்த்தீங்களே மக்களே,
அதுவும் வந்து என்ன கருப்பு கலரில் எடுத்து கொண்டு வந்திருக்கீங்க.
ஏ மச்சா இருக்கோ?
ஓ, கருப்புலாம் நாங்களும் எடுக்கணும் இருந்த நாங்கள் பிளாக் அண்ட் ஒயிட்லாம் எல்லாம் செய்த நாங்கள்.
ஓ உண்மையாவோ?
அப்போ கருப்பிலே எல்லாம் இருக்கட்டும் வந்து ஆசீர்வாதம்
ஓ அப்படி அப்படி எல்லாம் ஒரு இதுதான் பொருத்தம் என்ன.
பார்த்தீங்களா? அப்போ உண்மைக்குமே அப்போ இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானது தானே. அதோட வந்து ஒரு கடையை எடுத்துட்டா கண்டிப்பாக வந்து கதிரை முக்கியம். ஏன்னா வேற போகிற கஸ்டமர் வந்து தெரியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணணும்னு சொன்னால் எல்லாரும் நிற்க மாட்டோம். அப்போ இருக்கிறதுக்கு கதிரை முக்கியம். அதோட ஏஞ்சம்மா குட்டியும் வந்து அதில் வடிவாக சார்ந்து கொண்டு
ஓ, விட மாட்டேன்.
விழமாட்டான்னு சொல்கிற மாதிரி சுவாத்தியமானது. அப்போ உங்களுக்குரிய கிஃப்ட்டும் தந்தாச்சுது. சந்தோஷம். மறுபடியும் நான் பின்னேற மருவம் நினைக்கிறோம். என்ன
நாங்களும் இப்போ துணிகள் எல்லாம் திரும்ப ஆர்டர் பண்ணியிருக்கிறோம்.
ஆ
எடுத்த துணியெல்லாம் முடிஞ்சுது.
அந்த கொழும்புல இருந்து உங்களுக்கு துணியெல்லாம் இருக்கு நேரடியாக போகிறதா அல்லது?
ஓ, கொழும்புல திரும்ப ஆர்டர் பண்ணி இல்லை இல்லை, இங்கே இந்த துணிகளை போட்டு விட்டா அவங்க பார்சல் போட்டு விடுவாங்க. காசு போட்டு விட்டா அப்படி தான் முந்தி எடுக்கிற நாங்கள்.
ஆ அப்படி ஒரு அதான் உங்களுக்கு இப்போ தொழிலுக்கு வந்து அனுபவங்கள் இருக்குதான். அதாவது வந்து என்ன சொல்கிற ஷாப்பிங் அனுபவமாக இருக்கலாம் இல்லாமல். அப்போ அந்த அனுபவத்தை வச்சு நான் தான் நேரடியாக ஒரு உடனடியாக வந்து ஆக்கள் இல்லாட்டாலும் இப்போ நீங்கள் மெயின்டைன் பண்ணக்கூடிய மேனேஜ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குதானே.
ம் ம்
அப்போ கண்டிப்பாக மக்களே இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற உங்களுக்கு வந்து நல்ல சந்தோஷமாக இருக்கும். ஒரு சில பேருக்கு குழப்பமாக இருக்கும், ஏன்னா அவன் பாட்டுக்கு தனியாக கடை திறந்துருக்கான், அவன் வெறும் போக இல்லையண்டு. ஆனால் அது என்ன செய்ய அந்த ரெண்டு நாங்கள் எல்லாம் ட்ரிப்பில் நின்றுறாங்க. ஒரு சில பேர்கிட்ட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும். என்னென்னு சொன்னால் பாருன்னு அப்போ போச்சு நம்மன்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த வீடியோ பார்த்து வாழ்த்துக்கள் சொல்லி சந்தோஷப்பட்டாங்க. டைம் கிடைக்கல எங்களுக்கு. அதுக்கப்புறம் உங்களோட உடனே நீங்கள் ரஜினி அக்காவோட கொஞ்ச நாளாக பயணம் தானே. அப்போ அதனால இன்றைக்கு நான் நினைச்சிட்டேன், இன்றைக்கு இந்த முதல் நாள் செய்ய வேணுன்றதுக்காமைய சந்தோஷம். நாங்கள் போட்டு வர போகிறோம். சரிதானே?
அங்கே வந்து இந்த கிட்ட கொண்டு
என்ன என்ன இது இது இங்கேயும் யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு ஏன் தெரியுமா?
பட்டுன்னு எடுக்கிறது.
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் உங்களோட ஸ்டாஃபுக்கு வந்து ஒரு ஐஸ்கிரீமாக வேண்டி கொடுக்குறீங்கன்னு சொன்னால் அதை குடிப்பியாம். இது அதுக்கு தானே, கரண்டி தானே.
ஐஸ்கிரீம் ஓ ஐஸ்கிரீம் பண்ணிக்க கப்பெல்லாம் அந்த இதெல்லாம் தெரியும்.
கரண்டி தெரியும். அடுத்த வார்த்தை சொல்லிங்க. சரி, இருந்தாலும் ஆசையாக தெரியும் எனக்கு இது உதவும். சீரகங்கள் மிளகுகள் எடுக்கலாம்.
எங்களுக்கு அப்படியே கூட கூட விட்டா நினைக்கிறோம். கொஞ்சம் ஓகே தீத்த உதவும்.
ஜோகே தீத்த சரி, ஒரு நாலு எடுப்போம், இருந்தாலும் மிச்சம் இருக்கட்டும். சரிதான். இவர் சொன்ன வரேன்னு சொன்ன அனுபவம் இல்லை, இப்போ போகிறீங்க. நான் என்ன என்னத்துக்கு அப்படி தேவையில்லை, பிரச்சனை இல்லை.
அது பின்னேரம் தான் வருவோம். அணுவுக்கு இப்போ துடிச்சு கொண்டிருக்கும் எப்படா வரப்போகுதுண்டு.
அவன் மைண்ட் வாஸ் என்ன கேட்க உடனே கேட்பேன். அப்போ என்ன மைண்ட் பின்னேரம் டைம் இருக்கும். நான் ஒரு வார்த்தை சொன்னால் சரி, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சரி, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வசந்த் இந்த கடைக்கு வந்ததுக்காமே விசிட்டிங் கார்டு எங்களுக்கு நல்ல வேல்யூவான கிஃப்ட் தந்துருக்கு.
விசிட்டிங் கார்டு ஒன்று காணுமோ?
ஓ காணும் காணும் ஒன்று காணும், பிரச்சனை இல்லை. நாங்கள் தைக்கிற உடுப்பே குறைவு. ஓ தைக்கிறப்பே குறைவு.
அதுதானா என்ன?
அப்போ அதனால் இந்த துணியும் வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர் தந்தது, அதை நான் பயன்படுத்த தான் அதுக்காக தான் வந்திருக்கேன். எனிவே ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். மென்மேலும் நல்ல கடையில் Forien orders நல்ல நல்ல வேலைகள் எல்லாம் வந்து நல்லா இருக்கும்.
நன்றி நன்றி.
ஓகே, போயிட்டு வரோம். அப்போ இதெல்லாம் உங்கள் வேலை.
ஓகே ஓகே, வேலையாட்கள் வேலையாட்கள்.
ஆ ஹாய், வணக்கம் தம்பிங்க. நான் தெரிஞ்ச முகங்களா தான் கிடக்கிறேன்.
நாங்கள் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னுக்கு ஒரே கடையில் ரெண்டு வேலை பழகினாங்க.
தெரியும் தெரியும், தர்ஷன் தான் தம்பி இந்த பேர். ம் அப்போ இவர் என்ன மாதிரி புது தொழிலாளி?
இவர் அக்கா அந்த மகன் படிப்பு வீட்டை சும்மா இருக்கார், ப பழக்கம் ஒன்று கூட்டியிருந்தேன்.
ஆ ஓ, தையல் தொழில் நல்ல தொழில். வருங்காலத்தில் இதுதான் இன்னும் எல்லாருக்கும் முக்கியமானது.
அதுவும் கேர்ள்ஸ்கிட்ட தையல்ன்றது வந்து ஒரு மதிப்பான
ஓ, மதிப்பானது. எந்த நிலையில் எவ்வளவுதான் மாடல் ட்ரெஸ்ஸுகள் வந்தாலும் தைய தைச்சு போடுற ஆடைக்குன்னு ஒரு இது இருக்குது. அதனாலே தம்பியான் பழகுங்க வேணாம் போட்டு வா. பாய். அப்போ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். உண்மைக்குமே எனக்கு மறுபடியும் நான் சொல்கிறேன், நல்ல சந்தோஷம் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ நிறைய சொல்ல இந்த வீடியோ பற்றி கற்றுக்கல மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.